இப்போ நம்ம வந்து இந்த பூரி ஜெகநாதர் யாத்திரை போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போ பார்க்குறீங்கள, இதான் ரெஸ்டாரண்ட்ஸுக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ அதாவது Sri Purusottama Bhakta Nivas, unit of Sri Jagannath temple administration Puri அப்படின்னு சொல்லி மொபைல் நம்பர் போட்டிருக்கு. இதில் பார்த்துக்கோங்க. நீங்கள் இங்கே வந்தாங்கன்னா இந்த மாதிரி வரலாம். இது கொஞ்சம் அழகாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டோம். இப்போ பாருங்களேன், இந்த கார்டனிங்ஸு இப்படி நான் சுற்றி காட்டுறேன். இதை தேர்டு பார்ட்டை அப்லோட் பண்ணுறேன். ஒரு பார்ட்டாக போட்டுட்டு வரேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மேலும் ஷேர் பண்ணுங்கள். இப்படியே பாருங்கள். ஜெகநாதர் கோவிலுக்கு நம்ம காலையில் இப்போ வந்துட்டோம். பதினோரு மணி ஆகுது. இதை வந்து நாங்கள் எப்படி கார்டனிங்ஸ்லாம் எப்படி பா பார்க்கலாம், இப்படி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கோம் அழகாக. எப்படி கார்டனிங்ஸு வெளியில் இப்படியே இருக்குது. இந்த பாருங்க, நம்ம ஊர்லெல்லாம் இதில் எப்படி அழகாக அவங்கள குப்பையெல்லாம் போடாமல் எப்படி அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்க, ஜவந்தி பூ நம்மளுக்கு இங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஊரில் எல்லாம் காசு கொடுத்து வாங்குவோம். இங்கே எப்படி இங்கே ஆடுலாம் இங்கே எப்படி போட்டிருக்காங்க பாருங்களேன். ஒடிசா மாநிலம் பூரி ஜெகநாத்துக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, இதுலேருந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோவிலுக்கு இந்த வேனில் வந்து அறுபது வயசானவங்க சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த ஹோட்டல்லேருந்து இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு தான் இந்த வேனை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, நாங்கள்லாம் நடந்து வந்திருக்கோம். பஸ்ஸில் வந்து ட்ரெயினில் வந்து லாட்ஜு புக் பண்ணி காரைக்குடியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம் இங்கே வந்து. ஆனால் இங்கே பாருங்கள், எப்படி அழகாக இந்த ஃபாரின்லலாம் இருக்கிற மாதிரி கார்டனிங்ஸ், அந்த நம்ம யூனிவர்சிட்டி அலாப்பா யூனிவர்சிட்டிலலாம் எப்படி கார்டனிங்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, அது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். அங்கேயும் இந்த ஜமந்தி பூலாம் எப்படி இருக்கும் அழகாக. இந்த கேமராவில் நான் காமிச்சிக்கிட்டே வரேன், லைவாக சொல்லிக்கிட்டே வரேன். எவ்வளோ எவ்வளோலாம் இங்கே அழகாக சொல்ல முடியும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம வீடியோவை இந்த பார்ட்டாக போட்டுக்கிட்டே வரேன் பாருங்கள். அப்லோட் ஆகிட்டே வரும். இப்போ நம்ம இருக்கிற அந்த லாட்ஜ் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறோம். அதை நம்ம இந்த அப்படியே நோட் பண்ணி கொடுக்குறேன். அந்த நம்பரும் அப்படியே பாருங்கள். வரும்போது டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக்கோங்க, பார்க்குறேன். இந்த பாருங்கள், இதில் அழகாக வெஜிடேரியன் ஹோட்டல்ஸ்லாம் அங்கேயே இருக்குது. நம்ம வந்து சைவம் தான் சாப்பிடுவோம் கோயிலுக்கு போகும்போது. அதான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சைவ ஹோட்டல் தான் இங்கெல்லாம் மிக அருமையாக இருக்குது. இப்படியே பாருங்கள். இனிமேல் பாருங்கள், இப்படி அழகாக நீட்டாக இந்த மாதிரி போர்டெல்லாம் போட்டு ஒடிசாவில் எழுதியிருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு அழகாக. நம்ம அடுத்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு அடுத்த தொடரை பார்ப்போம். அப்படியே இங்கே தான் இந்த பாருங்கள், சீனியர் சிட்டிசன்ஸாக போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் இதில் இந்த மூணு பேர் தான் வந்திருக்கோம். அவங்களோட சேர்த்து எல்லாருமே போகலாம், கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வமாக அந்த ஒடிசா பாஷையில் அழகாக சொன்னாங்க. எப்படியே நிற்கிறாங்க பாருங்கள், வாட்ச்மேன் அப்படியே இப்படியே நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு அருமையான அனுபவம். நாங்கள் தொடர்ந்து இப்படியே வீடியோ போடுறோம். இப்படியே பார்த்துக்கிட்டு வாங்க. இந்த லாட்ஜெல்லாம் எப்படி அழகாக பெருசு பெருசாக இப்படி இருக்கு பாருங்க. மேலெல்லாம் டவர் மாதிரி அழகாக கட்டி இந்த கட்டடக்கலை எல்லாம் நமக்கு வந்து நல்லா இருக்குது. போயிட்டு இருக்காங்க பாருங்க அம்பிட்டு பேரும் அப்படியே. இல்லை நம்ம இதை ஒரு பார்ட்டை விட்டோம். இங்கே பாருங்க, பியூர் வெஜிடேரியன் போட்டு without onion garlic tiffin meals அப்படி இந்த க்ளோஸில் காமிக்கிறேன் பாருங்கள். நார்மல் மீல்ஸ் வந்து ஆர்எஸ் எண்பது, ஸ்பெஷல் மீல்ஸ் ஆர்எஸ் நூற்றி எண்பதுன்னு போட்டிருக்கு. அப்புறம் நாங்கள் காலையில் இட்லி சாப்பிட்டோம், நல்லாவே இருந்துச்சு இங்கே வந்து. இது மாதிரி நீங்களும் இப்படியே வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நாங்கள் ஒவ்வொருத்தா அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். இந்த பாருங்கள், இப்போ ஜூம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மேலே இருந்த லாட்ஜை வந்து இந்த மாதிரி ஸ்ரீ புருஷோத்தம நிவாஸ் அப்படின்னு அப்படியே வந்தீங்கன்னா இந்த லொக்கேஷன்ஸ் இப்படியே அப்படியே பாருங்கள். அந்த ரோட்டெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வரேன். நல்லா அப்படியே கார் வருது, நாங்கள் அப்படியே பார்க்குறோம். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி அழகா எப்படி அழகழகாக இருக்குது பாருங்கள். டக்கு டக்குன்னு இந்த கார்டனிங்ஸு இதெல்லாம் நல்லா போட்டிருக்கு. நம்ம வந்து அடுத்த இந்த அடுத்த பாட்டில் கோயிலுக்கு போனோம். இப்போ போயிட்டு அங்கே என்ன கிடைக்குது அப்படின்னு தொடர்ந்து இந்த வீடியோ பார்ட் பார்ட்டாக போட்டுட்டு வரேன் பாருங்கள். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நம்மளோட தென்னிந்தியா போனதை விட இதில் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா தெரியும். பூரி ஜெகநாதர் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். நம்ம அதை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்கிறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.